Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கருணாநிதிக்கு வந்து கடலில் பேனா சிலை வைக்க போகிறேன்னு சொல்லி சில மாதங்களுக்கு முன்னாடி ஸ்டாலின் சொல்லிக்கிட்டு இருந்தார். மாவட்டந்தோறும் கருணாநிதியோட சிலை வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இவர் என்ன மகாத்மா காந்தியா, ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இவருடைய சிலைகளை வைக்க போகிறேன்னு? மாயாவதி என்ன பண்ணாங்க, அங்கே அவங்க ஊரில் அவங்க ஸ்டேட்டில் வந்து யானை சிம்பம், அவங்களுடைய தேர்தல் சின்னம் யானை, அதை வந்து வீதிக்கு வீதி வச்சாங்க. கடைசியில் மாயாவதியோட நிலைமை இன்றைக்கி என்னவா இருக்குங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதே போல் தான் இந்த கருணாநிதியோட சிலையை வச்சாங்கன்னா திமுக ஆட்சி அதோட ஒழிய போகிறதுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. கருணாநிதி அண்ணாதுரை ஆரம்பித்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தீக்காலிருந்து பிரிஞ்சு வந்தது, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதில் வந்து அண்ணாதுரை மறைஞ்ச உடனே அவருக்கு அடுத்தபடியாக இருந்த நெடுஞ்செழியனை இன்னும் நிறைய பேரை வந்து ஓரம் கட்டிட்டு இவர் வந்து ஒரு குய்த்தியான ஒரு நாடகம் போட்டு கருணாநிதி வந்து முதலமைச்சராக வந்தார். அன்னையிலேருந்து வந்தது கேடு தமிழ்நாட்டுக்கு. எல்லாருக்கும் தெரியும், விஷயம் தெரிஞ்சவங்க என் வயசுக்காரங்களுக்கு நிச்சயமாக தெரியும். சின்ன வயசில் அவருடைய நடவடிக்கைகளை நாங்கள் பார்த்தவங்க, அதனால் எங்களுக்கு அந்த விஷயம் நல்லாவே தெரியும். 1971 வந்து கொற்ற மலையில் போய் ராஜாஜி, மூதறிஞர் ராஜாஜி கருணாநிதி வீட்டுக்கு போயிட்டு, அப்போ தான் அவர் கருணாநிதி நான் சாராயத்தை கொண்டு வர போகிறேன், டாஸ்மாக்கு, அப்போது அதுக்கு பேர் அது கிடையாது, கொண்டு வர போகிறேன்னு சொல்லி சொன்னார். உடனே ராஜாஜி போய் கொற்ற மலையில் அவர் வீட்டுக்கு போயிட்டு, ஐயா தயவுசெய்து 35 வருஷமாக ஜனங்கள் வந்து தமிழ்நாட்டு ஜனங்கள் மதுன்னா என்னன்னு தெரியாமல் இருக்கிறாங்க, நீங்கள் அது மதுவை கொண்டு வந்துட்டீங்கன்னா அது மிகப்பெரிய கேடாக வந்து அமையும், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தவறுதலாக ஒரு முன் உதாரணமாக ஆகிடும்னு சொல்லி சொன்னார். அதுக்கு அவர் நக்கல் பண்ணார். இந்த பிராமணனை வந்து எங்கள் வீட்டில் வந்து காற்று கிடக்கிறானுங்கிற மாதிரி நக்கல் பண்ணி அவரை கேலி பண்ணாரே தவிர அதோட உண்மை என்ன, என் உண்மைத்தன்மை என்ன, கவர்மெண்ட்டுக்கு காசு வரணுன்னா அதுக்கு முன்னாடி 35 வருஷமாக கவர்மெண்ட்டுக்கு காசு வரலையா, நடத்தலையா? கக்கன் காமராஜர் அப்படிங்கிற அற்புதமான நபர்கள் வந்து நடத்தலையா? கவர்மெண்ட்டை நடத்தலையா? சாராயம் விற்றா நடத்துனாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். ஆனால் அவர் காதில் வாங்கிக்கவே இல்லை. இப்போ வந்து ஸ்டாலின், அதாவது அவருக்கு அடுத்த கருணாநிதிக்கு அடுத்தபடியாக இருந்த வைகோவை ஓச்சார், சம்பத்து, அந்த நேரத்தில் இருந்த சம்பத்தை ஓச்சார், ஒவ்வொருத்தரையாக ஓரம் கட்டினார். மதியழகன் அந்த மாதிரி ஆட்களெல்லாம் ஓரம் கட்டி இவருக்கு ஜால்ரா போடுற துரைமுருகன் அந்த மாதிரி ஆட்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு என்ன செஞ்சார்? ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டார். அதன் மூலமாக தன் மகனை வரவிடாமல் பண்ணவங்களையெல்லாம் ஓரம் கட்டிட்டு தனக்கு யாரெல்லாம் ஜால்ரா பாடுவாங்களோ அவங்களையெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாலினை உள்ளே கொண்டு வந்தார். திமுகவோட கடைசி ஆட்சி இந்த ஸ்டாலின் ஆட்சிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போ கள்ளக்குறிச்சியில் நேற்று பார்த்தீங்கன்னா 41 பேருக்கு மேலே இறந்தாச்சு. 50 தாண்டி இருக்குன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி நிலைமைக்கு. இப்போ இவர் இந்த ஸ்டாலின் கையில் தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது. இதில் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது யார்? முதலமைச்சர். அவர் என்ன செய்கிறாரு? அவர் வாழ்த்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு. இங்கே சாராயத்தில் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர் ராகுல் காந்திக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு, நான் வாழ்த்து சொன்னேனே, ஏன் எனக்கு ஸ்வீட் பாக்ஸ் அனுப்பலைன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறார். அவருக்கு கவலை அவருக்கு. இப்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, கடற்கரையில் பேனா வைக்கணும்னு சொல்லி சில மாதங்களுக்கு முன்னாடி சொன்னார். கடற்கரையில் வந்து கருணாநிதிக்கு பேனா வைக்கிறத காட்டிலும் சாராய பாட்டில் வச்சா அதுதான் பொருத்தமாக இருக்கும். ஏற்கனவே நான் சொன்னது தான். 1971 ராஜாஜி போய் கெஞ்சி கூத்தாடி, ஐயா நல்லா இருப்பீங்க, மதுவை கொண்டு வராதிங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏற்கனவே ராஜாஜி வந்து இந்த மதுவுக்கு அடிமையானவங்களை பற்றி அற்புதமாக திக்கற்ற பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறுகதை வந்து எழுதியிருந்தார். அது சினிமாவாக கூட வந்தது. அவ்வளோ தூரத்துக்கு அவர் மதுவை வெறுக்கிற ஒரு ஆள். அவர் மட்டும் இல்லை, விஷயம் தெரிஞ்சவங்க எல்லாருமே மதுவை வரக்கூடாதுன்னு தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. 35 வருஷமாக மறந்திருந்த ஒரு விஷயத்தை என்ன செஞ்சார்? கொண்டு வந்ததில் மிகப்பெரிய ஒரு பங்கு கருணாநிதிக்கு தான் உண்டு. கருணாநிதி மக்களை நாசம் ஆக்கியாச்சு. இப்போ இவர் நம்ம ஸ்டாலின் வந்து கேட்கவே வேண்டாம். எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடுது தமிழ்நாட்டில். முந்தா நாள் கள்ளக்குறிச்சியில் ஏகப்பட்ட பேர் கள்ளச்சாராயம் குடித்து செத்தாங்க. ஏன்னா ஒரே ஈஸியாக என்ன செஞ்சிட்டாரு, கள்ளச்சாராயத்தில் செத்தவனுக்கு 10 லட்ச ரூபான்னு அனௌன்ஸ் பண்ணிட்டார். யார் வீட்டு காசு 10 லட்ச ரூபான்னு சொன்னால் அடுத்த தடவை குடிப்பாமல் இருப்பானா? அவன் பொண்டாட்டியே சொல்லுவான், நீ கள்ளச்சாராயம் குடியா, நீ செத்துப்போனா எனக்காவது நீ இருந்து பிரயோஜனம் கிடையாது, நீ இருந்து செத்து போனால் எனக்காவது அந்த ஸ்டாலின் அரசு 10 லட்சம் கொடுக்கும், அதனால் நீ போய் குடின்னு தான் சொல்லுவாள். அந்த அளவுக்கு தான் தமிழக அரசு வந்து செயல்பாடு இருக்குது. இது ஒரு நாளும் உருப்பட போகிறதில்ல. இன்னும் ஒரு 2 வருஷம் பல்ல கடிச்சிக்கிட்டு இருந்தோம்னா இதுதான் கடைசி ஸ்டாலின் ஆட்சி, திமுக ஆட்சி, இதுதான் கடைசிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இனிமேல் மக்கள் வந்து தமிழக மக்கள் இன்னும் 2 வருஷம் கழித்து நிச்சயமாக மிக சிறப்பான ஆட்சிக்கு கீழே வருவாங்கங்கிறதுல சந்தேகமே இல்லை. இது ஸ்டாலின் அரசு கடைசி, திமுகவோட கடைசி அரசு, அதுதான் நிஜம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.